நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைன்றது இனிமே தேவையில்லைங்க, எல்லாமே ஒரு பக்கம் சமாதானமாக போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கு, ஆனால் ரியாலிட்டியில் இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? அப்படியெல்லாம் சொன்னாலும் அவங்களாம் அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் சொல்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் அவங்கள பற்றி கழுவி ஊற்றிட்டு போங்க. நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இருக்காங்களா, எப்படியாவது மல்லி அசாத பொட்டலம் கட்டி ஒரேடியாக முடிக்க அமைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா கங்கணம் கட்டின்னு சுத்தின்னு இருக்காங்க. அந்த டைவர்ஸ் நோட்டீஸை கொடுத்து கையெழுத்து போடு கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கார்னர் பண்றாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா இது, நம்ம மேல இந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெறி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கோவம், ஆத்திரம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்மளை செய்யறாங்களே, புளியறாங்களே, நம்ம என்ன பண்றது ஏது பண்றது, ஐயோ கடவுளே, இந்த ஒரு விடிவு காலமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நமக்கு தோணும். என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் வரும், அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்குற பக்குவம் நமக்கு வேணும். அதுதான் முக்கியமாக ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அது போலதான் இங்கேயும் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல நம்ம விஜய் இருக்காருல்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்றாங்க. எவ்வளவு தைரியம் தான், இவ்வளவு திமிரம் தான் மல்லியை தனியாக கூட்டு இந்த மாதிரி எல்லாம் பிளாக்மெயில் பண்ணிக்குவீங்க, உங்களால முடிஞ்ச ஆற பிடிக்கிங்கோங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, இந்த மாதிரி சும்மா அடுத்த டைமு பிளாக்மெயில் பண்றது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் டேரெக்டா அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டா பார்த்துக்கலாம், சும்மா வாயிலே உதால் விடுறது இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, இதோட லாஸ்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. வார்னிங் கொடுத்ததுலேயே தெரிஞ்சுட்டு நம்ம விஜய் எவ்வளோ மாசம் எவ்வளோ டாப்பு டக்கரு டூப்பு டப்புறன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே ஒரு லிமிட் தாங்க, லிமிட்டை தாண்டி போனால் யாரையும் சும்மா விட முடியாது, எல்லாத்தையும் அடிச்சு ஓட விட்டாதான் புத்தி வரும். இதுக்கப்புறம் நம்ம விஜய் இது போல தான், இதுக்கு மேலேயெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியெல்லாம் அக்காவது அவரை கொட்டையாவது அடிச்சு தூக்கடா ஓரமா, ஏன்னா தம்பின்றக்கெல்லாம் பார்க்காம தம்பி பொண்ணு மூ பொண்டாட்டி எல்லாரையும் ஊட்ட விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தானே ஆளு தாடா நீங்கள், அதுவும் உங்கள் சொத்து இருந்தா கூட பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டு சாம்ராஜ்யத்தை உருவாக்க ஒரு ஒரு செகண்ட்ல இடிச்சு தள்ளிட்டு என்னவே தூக்கி வெளியே போட்டீங்க, உங்களால சும்மா விட்டுரும், நான் எல்லாரையும் பள்ளிக்கு பள்ளி வாங்கியே தருவேன், அதுக்கான நேரம் அதுக்கான காலம் அதுக்கான சுச்சுவேஷனும் வரல, அதுக்காக தான் வெயிட்டிங்கு வந்துச்சு, யாருன்னாலும் பார்க்க மாட்டேன், ஏறி மிரிச்சிட்டு போயிட்டே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் டைலாக் வர்றாரு. விஜய் நீங்க சொல்றது நல்லா தான் இருக்கு, அதே போல செஞ்சீங்கன்னா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸா இருக்கும். இதுக்கு மேலேயாவது நம்ம விஜய் அவங்க அக்கா சென்டிமெண்ட்டாக போட்டாலும் எதை போட்டாலும் சரி திரு திரும்ப அவங்க பக்கமே சாய மாட்டாங்க. இதுக்கு மேலே மல்லி தான் அவரோட உயிர். பழைய அதாவது ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆனாங்களா அவங்கள பற்றி என்னதான் சென்டிமெண்ட் டைலாக் பண்ணாலும் அது போயிருச்சு, அதை போயிடுச்ச பற்றி நம்ம பாஸ்ட்டை பற்றி பேச்சு என்னங்க யூஸு, அது போயாச்சு, இதுக்கு மேலே அது வர போகிறதில்ல, திரும்ப வர போகிறதில்ல. அதனால் ஃபியூச்சர் இப்போ இருக்கிறத வச்சு நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணி அதை எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அதை விட்டு பாஸ்டில் அப்படி நினச்சி பாஸ்டில் நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் சொன்னால் எதனா மாறப்போதா நாம் நினைக்கலாம், ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நினச்சாதான் மாறும் எல்லாமே. நம்ம ஒருத்தர் நினைக்கிறதுனால ஒரு யாரும் மாற போகிறதில்ல. அதனால் அதை கடந்துட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரை நோக்கி போனால் நம்ம வாழ்க்கை ஜம்முன்னு கும்முன்னு இருக்குங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக தான் போயிட்டு இருக்கு. சரி ஓகே, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்மளால் உத்தரவாதம் தர முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உத்தரவாதம் தர முடியாது. எது ஒன்றுத்துக்கும் நாம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு சஜெக்ஷன் பண்ணலாமே தவிர இப்படி தான் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல வரலாம் முடியாதுங்க. ஏன்னா எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்கள் இவ்வளோ பெரிய டாப்பு டக்கரானா ரஞ்சிதா ராஜேஸ்வரி, நீங்கள் வந்து அப்படியே சும்மா விஜய் போட்டு அடிச்சு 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 ஓரந்தள்ளிடலாம் ஜெயிலில் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணலாம். ஆனால் அந்த செகண்டில் திடீர்னு எதனா ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அந்த இடத்துல நீங்கள் மாட்டிக்கிட்டு தான் வளைச்ச வலையில தானே வந்து விழுந்து ஐயோ என்னடா இது எவனுக்கோ வளைச்ச விலையில நாமளே வந்து விழுந்துட்டோம்லே அப்படின்ற மாதிரி கான்செப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. அவ்வளோதான் முடிஞ்சுடா சோழி, இதுக்கு மேல நம்ம என்ன பண்ண போறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மலையில ஒரு பக்கம் கதறி கதறி அழுவிங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது சிம்பிளான ரெண்டு விஷயங்க. என்னடா பண்ணோம் என்னடா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆர்வம் என் காதுல அப்படியே சும்மா தொலைக்குது, ஒரு பக்கம் தொலைச்சிக்கிட்டு வருது. ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க. இதுக்கு மேலேயாவது யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காம பிரச்சனையும் கொடுக்காம நாம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம போனால் எல்லாமே ஒரு பக்கம் ஜாலியாக தான் இருக்கும். இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் கம்பி கட்டுற கதை கட்டினா நமக்கே ஒருத்தன் வந்து கம்பி கட்டி விட்டு போயிடுவான். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.